வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சீரியல் பற்றிய செய்தி ஒன்று தான். என்ன செய்தி அப்படின்னு சொன்னா, தமிழ் சின்ன திரையில விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் ஒன்று தான் இந்த சிறகடிக்கும் ஆசை சீரியல். இந்த சீரியல்ல இன்றைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரோஹிணி பிரசவம் குறித்து பேச மீனா என்ன நீங்க குழந்தை பெத்த மாதிரியே சொல்றீங்க என்று கேள்வி கேட்க, என்னுடைய கிளைண்ட்ஸ் இதை பத்தி எல்லாம் பேசியிருக்காங்க, அதனால எனக்கு தெரியும் என்று சமாளிச்சு கொண்டிருக்கிறார். அதன் பிறகு சுருதி என்னால எல்லாம் இவ்வளவு வலியை தாங்கிட்டு குழந்தை பெத்துக்க முடியாது என்று சொல்ல, ரவிக்கு ஆசை இருக்கும் இல்லை என்று ரோஹிணி கேட்க, அவனுக்கும் ஆசை இருந்தா அவன் பெத்துக்கட்டும் என்று சொல்கிறார். மீனா தாய்மை பற்றி எடுத்து சொல்லியும் சுருதியை தனது முடிவுல உறுதியாகத்தான் இருக்கிறார். அடுத்ததாக முத்து பாட்டியுடன் வீட்டுக்கு வர விஜயா என்று கூப்பிட்டதும் சோஃபாவில் உட்கார்ந்திருந்த விஜயா வாங்கத்து இப்ப வந்தீங்க என்ன திடீரென்னு கேள்வி கேட்க, வரவேண்டிய வேலை வந்துடுச்சாதான் வந்துட்டேன் என்று சொல்கிறார் பாட்டி. நீ என்ன வேலை பண்ணியிருக்கிற என்று திட்டி அண்ணாமலை எங்கே என்று கேட்க, மொட்டை மாடியில் இருப்பதாக சொல்ல போய் என் பையனை கூப்பிடு என்று சொல்கிறார். விஜயா அப்படியே முழிக்க நானே போய் கூப்பிடுகிறேன் என்று அண்ணாமலையை கூப்பிட வருகிறார் பாட்டி. பிறகு அண்ணாமலையிடம் 25 வயசு பையனா பொண்டாட்டி கிட்ட சண்டை போட்டு பேசாம இருக்கிற என்று கேள்வி கேட்க, அவ வர வர ரொம்ப மோசமாயிட்டே போறா என்று வருத்தப்பட, அந்த புள்ள பாசத்துல தெரியாம இப்படி பண்ணிட்டா, அவளை மன்னிச்சுடு, அதுக்காக இப்படி பேசாம இருந்தா உன்னுடைய பிள்ளைகளும் உங்ககிட்ட இருந்து இதுதான் கத்துப்பாங்க என்று அறிவுரை சொல்ல, மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டால் நான் அவளை மன்னிக்கிறேன் என்று அண்ணாமலை சொல்ல, ஒருவேளை அப்படி நடந்தா அவ மீனாவை இன்னும் கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிருவா என்று பாட்டி சொல்லி புரிய வைக்கிறார். பிறகு பாட்டி அண்ணாமலையை கீழே கூட்டிட்டு வந்து விஜயாவை மன்னிப்பு கேட்க சொன்னதும் விஜயா அண்ணாமலையிடம் தெரியாமல் பண்ணிட்டேன், இனிமேல் இப்படி செய்ய மாட்டேன் என்று மன்னிப்பு கேட்கிறார். எல்லோரும் முன்னாடியும் மன்னிப்பு கேட்க சொல்ல பிறகு எல்லோரும் வீட்டில் ஒன்று கூட விஜயா அண்ணாமலையிடம் மன்னிப்பு கேட்கிறார். அடுத்த பாட்டி மனோஜை கூப்பிட்டு கன்னத்துல பலாரென ஒரு அறை கொடுத்து எல்லாத்துக்கும் நீதான் காரணம் என்று திட்டுகிறார். ரோஹிணியை பிடித்து நீ அவனுக்கு புத்திமதி சொல்லி திருத்த மாட்டியா என்று டோஸ் விடுகிறார். இனிமேலாவது பொறுப்பா இருக்க சொல்லு என்று சொல்ல முத்து அவன் பொறுப்பா இருக்க ஒரே வழி இருக்கு, அவன் மொத்தம் 29 லட்சம் தரணும், மாசம் மாசம் 5 லட்சம் தர சொல்லுங்க என்று ஐடியா கொடுக்க ரோஹிணி, விஜயா, மனோஜ் அதிர்ச்சியாக மற்ற எல்லோரும் இது நல்ல ஐடியா என்று சொல்கின்றனர். பாட்டி மனோஜிடம் மாதம் மாதம் பணம் கொடுக்க சொல்ல அவன் கடையில நிறைய செலவிற்கு மாசம் மாசம் கொடுக்க முடியாது என்று சொல்ல, நீ சொன்னாதான் உன் பையன் கேட்பான் சொல்லு என்று விஜயாவை அதட்டி சொல்ல வைக்க விஜயாவும் அப்படியே சொல்ல மனோஜ் அதிர்ச்சி அடைகிறார். இத்துடன் இன்றைய சிறகடிக்கும் ஆசை சீரியல் எபிசோட் முடிவடைகிறது. யாரெல்லாம் இந்த எபிசோட் பார்த்தீங்க, ஸோ இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.